முல்லை நிலத்திற்குரிய பூ வகையைக் கண்டறிக. முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. முல்லை நிலத்திற்குரிய பூ வகையை கண்டறிக. முல்லை, பிடவம், தோன்றிப்பூ. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவுப் பெயர்களையும் தொடர்ந்து வரும் தொகை எது? உம்மைத்தொகை. எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவுப் பெயர்களையும் தொடர்ந்து வரும் தொகை எது? உம்மைத்தொகை. மூன்றாம் வேற்றுமைத் தொகை எது? கைதொழுது. மூன்றாம் வேற்றுமைத் தொகை எது? கைதொழுது. சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. சூறாவளி மாரியும் காற்றும் கூடிக் கலந்து ஆடிக் குதித்துக் கெக்களித்தன. சூறாவளி மாரியும் காற்றும் கூடிக் கலந்து ஆடிக் குதித்துக் கெக்களித்தன. நடக்கிறான், படித்தான் என்ற சொற்களில் பயின்று வரும் இடைநிலை எவை? நிகழ்கால இடைநிலை, இறந்தகால இடைநிலை. நடக்கிறான் நிகழ்கால இடைநிலை, படித்தான் இறந்தகால இடைநிலை. தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இக்குறள் உணர்த்த வருவது கூடா நட்பு ஆகும். தொழுத கையுள்ளும் படையொடுங்கும் ஒன்னார் அழுத கண்ணீரும் அனைத்து. இக்குறள் உணர்த்த வருவது கூடா நட்பு ஆகும். திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம்தரிகிட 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 தீம்தரிகிட. பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம்தரிகிட. என்ற பாரதியின் பாடலில் இடம் பெற்றுள்ள பாவகை யாது? சிந்துப்பா. திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம்தரிகிட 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 பக்க மலைகள் உடைந்து வெள்ளம் பாயுது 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 தாம்தரிகிட என்ற பாரதியின் பாடலில் இடம் பெற்றுள்ள பாவகை எது? சிந்துப்பா.
அகர வரிசைப்படி சொற்களை ஒழுங்குபடுத்துக. நறுவி, நெருநல், நேமி, நைடதம், நோதல். ந, நெ, நே, நை, நோ. ஸோ அகர வரிசைப்படி ஒழுங்குபடுத்துதல். நறுவி, நெருநல், நேமி, நைடதம், நோதல். செம்மல் என்ற சொல் பூவின் எந்நிலையினை உணர்த்தும் சொல் என்பதைக் கண்டறி. பூவின் வாடின நிலை. பூவின் வாடின நிலை. மரஞ்செடியிலிருந்து பூ கீழே விழுந்த நிலையை வீன்னு சொல்லுவோம். பூவின் தோற்ற நிலை அரும்பு. பூவின் மலர்ந்த நிலை அலர், மலர்ந்த. பூ வாடின நிலை செம்மல். போது அப்படின்னா விரிய தொடங்கும் நிலை. ஸோ இந்த இடத்துல நம்ம செம்மல் அப்படின்னா பூவின் வாடின நிலையை செம்மல்னு சொல்லுவோம். விடுபட்ட சொற்களை கண்டுபிடிக்கவும். கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. கருவியும் காலமும் செய்கையும் செய்யும் அருவினையும் மாண்டது அமைச்சு. வேர்ச்சொல்லின் சரியான வினையெச்சம், பெயரெச்சம் இவற்றை கண்டுபிடி. ஓடு. ஓடு அப்படிங்கிறதுக்குரிய வினையெச்சம் ஓடி, ஓடிய. வினையெச்சம்ங்கிறது ஓடி, டிஇன்னு முடியும். பெயரெச்சம்ங்கிறது அ சவுண்டில் முடியும். பெயரெச்சம் ஓடிய. வினையெச்சம் ஓடி, பெயரெச்சம் ஓடிய. உனை பாடாதிருந்து விட்டேன். இவ்வடியில் இடம்பெறும் உனை என்ற சொல்லின் மிகச்சரியான இலக்கணக் குறிப்பு யாது? இடக்குறை விகாரம். உனை பாடாதிருந்து விட்டேன். இவ்வடியில் இடம்பெறும் உனை என்ற சொல்லின் மிகச்சரியான இலக்கணக் குறிப்பு இடக்குறை விகாரம்.
சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள் எவை? சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள் எவை? பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல். பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், கூறல், இயம்பல் இது எல்லாமே சொல்லுதல் என்னும் சொல் குறிக்கும் பல சொற்கள். கூற்று 1. உயிர் இல்லாத பொருட்களை உயிர் உள்ள போலவும் உணர்வு இல்லாத பொருட்களை உணர்வு உடையன போலவும் கற்பனை கொண்டு செய்வது எந்த அணி? இதனை இணை ஒப்பு என்று குறிப்பிடலாம். ஸோ கூற்று 1 சரி, 2 தவறு. உயிர் இல்லாத பொருட்களை உயிருள்ள போலவும் உணர்வு இல்லாத பொருட்களை உணர்வுடையன போலவும் கற்பனை செய்வதுண்டு. கூற்று 1 சரி. இதனை இணை ஒப்பு என்று குறிப்பிடலாம். இது இணை ஒப்பு இல்லை, உவமை அணி. இந்த இடத்துல உவமை அணி அப்படின்னு சொன்னால் கரெக்டு. இங்கே இணை ஒப்பு அப்படின்னு சொன்னதுனால கூற்று 2 தவறு. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். முகிழ்த்த தோன்றிய, பாப்பத்தே பத்துப்பாட்டு, நற்கணக்கே பதினெண் கீழ்க்கணக்கு, மன்னி நிலைத்து. முகிழ்த்த தோன்றிய, பாப்பத்தே பத்துப்பாட்டு, நற்கணக்கே பதினெண் கீழ்க்கணக்கு, மன்னி நிலைத்து. மரபு பிழையற்ற சரியான தொடர்களை தேர்வு செய்க. இரண்டும் மூன்றும் சரி. காலை பொழுதில் தோன்றிய முல்லையின் அரும்பு மாலையில் மலர்ந்து மணம் வீசும். மாலைத் தென்றலில் நெல் தாள்களும் கரும்புத் தோகைகளும் அசைந்து ஆடின. இரண்டும் மூன்றும் சரி. கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றப்பட்ட நூல் யாது? திருக்குறள். கடல் கடந்தும் தமிழில் முதன் முதலில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சேற்றப்பட்ட நூல் திருக்குறள்.
பொருத்துக. செய்யுளிசை அளபெடை ஓவோதல் வேண்டும். இன்னிசை அளபெடை கெடுப்பதூஉம். சொல்லிசை அளபெடை நசைஇ. ஒற்றளபெடை எங் இறைவன். செய்யுளிசைனா ஓவோன்னு ஆரம்பிக்கும். இன்னிசை கெடுப்பதூஉம் ஊம் வரும். சொல்லிசை ஈல முடியும். சொல்லிசை நசைஇ. ஒற்றளபெடை மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வரும். செய்யுளிசை அளபெடை ஓவோதல் வேண்டும். இன்னிசை அளபெடை கெடுப்பதூஉம். சொல்லிசை அளபெடை நசைஇ. ஒற்றளபெடை எங் இறைவன். சாகும் போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் க. சச்சிதானந்தன். சாகும் போதும் தமிழ் படித்துச் சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று பாடியவர் க. சச்சிதானந்தன். போர்ச்சுகீசிய நாட்டின் தலைநகர் விசுபனில் ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்ட எந்த டேஸ் என்னும் நூல் முதன்முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது? கார்டிலா. போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் விசுபனில் ரோமன் வரிவடிவில் அச்சிடப்பட்ட கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. சொல்லாய்வுக் கட்டுரைகள் என்னும் நூலை இயற்றியவர் தேவநேயப் பாவாணர். சொல்லாய்வுக் கட்டுரைகள் என்னும் நூலை இயற்றியவர் தேவநேயப் பாவாணர். சரியான சொற்களை தேர்ந்தெடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இன்மையின் இன்னாதது யாது எனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. நச்சுப்படா அதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. உவமை அணி. நச்சுப்படா அதவன் செல்வம் நடு ஊருள் நச்சு மரம் பழுத்தற்று. உவமை அணி. சரியான நிறுத்தற் குறியிட்ட சொற்களைக் கண்டறிக. மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா? மனிதா மனிதா அழைப்பது கேட்கிறதா?